நம்ம உடலை நம்ம எப்பவுமே அழகா வச்சுக்கணும்னு எதிர்பார்ப்போம். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற பற்களையுமே வந்து நம்ம அழகா வச்சுக்கணும். நம்ம சிரிக்கும் போது நம்ம பற்கள் வந்து நமக்கு அழகா தெரியணும். அப்போ நம்ம டெய்லியும் சாப்பிட்ற உணவுகள் வந்து நம்ம பற்கள்ல கடிச்சு தான் சாப்பிட்றோம். அப்ப கடிச்சு சாப்பிடும்போது ஒரு சில இடங்கள்ல நம்ம பற்கள்ல போய் அவங்க மாட்டிக்குவாங்க. அப்ப மாட்டிக்கும் போது நம்ம கருவேப்பிலை குச்சியோ இல்ல டூத் ஸ்டிக்கோ போட்டு எடுத்துட்டு இருப்போம். அப்படி எடுத்தா நம்ம பல்லுமே வந்து கேப் ஆயிடும், நம்மளோட ஈறுகளுமே வந்து ஏதாவது பட்டு காயம் ஆயிடும். நம்ம பற்களை நம்ம சாப்பிட்ட பொருளை வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்னா நம்ம உப்பு கலந்த எலுமிச்சம்பழ சாறை நம்ம பல்ல தேய்ச்சாலே போதுங்க, நம்ம பல்லு பளிச்சுன்னு தெரியும். இது நம்ம பல்லுக்கு மட்டும் இல்லாம நம்மளோட ஈறுகளையுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்குங்க. இனிமேல் நீங்க வந்து சாப்பிட்டா மாட்டிக்குச்சோ அப்படின்னு சொல்லிட்டு டூத் ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணாம இதை யூஸ் பண்ணுங்க, நம்ம பற்கள் பளிச்சுன்னு ஆயிடும்.